Right to speak நேயர்களுக்கு வணக்கம். டெய்லி நம்மளோட சேனலில் கரண்ட் ட்ரெண்ட்ஸு நடக்கிற தமிழகத்தில் நடக்கிற அறிவிப்புகள் மற்றும் நிகழ்வுகளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதன்படி இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, ரேஷன் கடை, நியாய விலை கடைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தற்போது தமிழக சட்டமன்றத்தில் வந்து பட்ஜெட் விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அந்த பட்ஜெட் விவாதத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, உறுப்பினர்கள் வந்து தங்கள் தொகுதிக்கு தேவையான நலத்திட்ட உதவிகள், பிரச்சனைகள் சம்மந்தமான கேள்விகள் எழுப்பு எழுப்புவாங்க. அதற்கு வந்து அமைச்சர்கள் வந்து பதில் சொல்லுவாங்க. இதுதான். ஸோ இந்த விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது தான் ரேஷன் குடும்ப அட்டைதாரர் குடும்ப அட்டைதாரர் அட்டைதாரர்களுக்கு ஒரு புதுவையான குட் நியூஸ், அதாவது ஒரு மகிழ்ச்சியான நியூஸ் வந்து வெளியாக இருக்குன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, உணவுத்துறை அமைச்சர் வந்து அந்த செய்தியை வெளியிட்டிருக்காரு. ஸோ அதில் ரெண்டு குட் நியூஸ். ஒன்று என்ன அப்படின்னா, இல்லம் தேடி ரேஷன், அதாவது உங்கள் வீடுகளுக்கு தேடி ரேஷன் பொருட்கள் உங்கள் வீடுக்கு வந்து சேரும். அதுதான். அது ஏற்கனவே ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் வந்து சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகரமாக நடைமுறையில் உள்ளது. அதே மாதிரி தமிழகத்திலும் அந்த மாதிரியான ஒரு இல்லம் தேடி ரேஷன் அப்படின்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்தலான் இருக்காங்க. அதுக்கா அதுக்கான முன்னோடியாகத்தான் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து அதற்கான அறிக்கையை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடி பண்ணி முதல்வருக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு, முதல்வரின் பார்வை கொண்டு போன பிறகு அது பிறகு அமல்படுத்தப்படும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒன்று. இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இப்போ மக்கள் குடும்ப அட்டைதாரர்களோட பெரிய குறைகளாக என்ன சொல்லப்படுதுன்னா, அவங்க கொடுக்குற அளவில் வந்து கம்மியாக இருக்குது, அளவு மாறுபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எலக்ட்ரானிக் முறையில் தராசுகள், எலக்ட்ரானிக் முறையில் வெயிங் மிஷின் வந்து இனிமேல் இப்போ அமல்படுத்தப்படுறதா சொல்கிறாங்க. அதில் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஒரு பழக்கடைக்கு போகிறீங்க அப்படின்னா, பழக்கடைக்கு போகும்போது அந்த பழக்கடையில் ஒரு பழம் வாங்குறீங்க, ஒரு கிலோ வாங்குறீங்கன்னா அந்த ஒரு கிலோ ஒரு ஒரு கிலோக்கான பில்லும் ப்ளஸ் அதோட அமௌண்ட்டும் பில்லாகி வரும். ஸோ அதே மாதிரி டிஜிட்டல் முறையில் உங்களோட நீங்கள் வாங்குற பொருட்களுக்கு பில் ரசீது வந்து இணைக்கப்பட்டு உங்கள் கையோட வந்து கொடுத்துறாங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டு புதிய திட்டம் தான். ஸோ இது போக வந்து கடந்த டிஎம்கே ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் அதிகமான புதிய நியாய விலை கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாகவும், அதற்கு பிறகு இன்னொரு புதிய ஸ்கீம் கொண்டு வர்றாங்க. அதாவது துணை கிராமங்களில் பகுதி நேர ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. இந்த தகவல் தான். ஸோ இது போக உங்களுக்கு ஏதாவது ரேஷன் சம்பந்தமான புகார்கள் இருக்கு அப்படின்னா, இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி உங்கள் புகார்களை புகார்களை தெரிவிச்சுக்கலாம். எது எப்படியோ அனைத்து மக்களுக்கும் ரேஷன் பொருட்கள் தங்கு தடையின்றி செல்ல செல்லணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை நோக்கி தமிழக அரசு சிறப்பாக செயல்பட அருமையான திட்டம் தான். இல்லம் தோறும் உங்களோட வீடுகளுக்கு ரேஷன் இனிமேல் தேடி வரப்போகுது. ஸோ மகிழ்ச்சியான திட்டம் தான். இந்த மாதிரியான ஒரு தகவல்கள், புதிய தகவல்கள் நீங்கள் பெறணும் அப்படின்னா எங்களுக்கு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். நன்றி, வணக்கம். Thank you.